கர்ப்பம் என்பது ஒரு பெண்களின் வாழ்க்கையிலே மிக அழகான தருணம். ஆனால் சில பெண்கள் சீக்கிரமா கர்ப்பம் தராங்க, சிலர் தாமதமா தருறாங்க. இதுக்கு காரணம் சூரியன், சந்திரன், குரு, சுக்கிரன் மாத ராசி நிலைகள் தான். இன்று நம்ம பார்க்க போறது எந்த ராசிக்கார பெண்களுக்கு எந்த மாதம் கர்ப்பம் தரும் சக்தி அதிகமா இருக்கும் என்பதை குறித்து. மேஷம் விசை 1 மேஷ ராசி. தீ மேஷ ராசிக்காரர்கள் ஆவணமும் ஆற்றலும் நிறைந்தவர்கள். இந்த ராசிக்கார பெண்களுக்கு ஆவணி, மார்கழி மாதம் கர்ப்ப வாய்ப்பு அதிகம். அந்த மாதங்களில் குரு கிரகம் உங்க 5ஆம் பாவத்துல இருக்கும், அது ஃபர்டிலிட்டி பூஸ்ட் தரும். வலது நோக்கி காட்டும் விரல் குறிப்பாக ஆவணி மாதத்தில் பால், தயிர், வெந்தய கஞ்சி சாப்பிட்டால் கர்ப்பம் எளிதில் வரும். ரிஷபம் விசை 2 ரிஷப ராசி. இந்த ராசிக்கார பெண்களுக்கு ஆனி மற்றும் பங்குனி மாதம் மிகவும் சிறப்பு. சுக்கிரன் உங்க ராசிக்கே ஆதரவாக இருக்கும். மாலை நேரம் தியானம் பண்ணுவது, துளசி தண்ணீர் குடிப்பது இயற்கை ஹார்மோன் பேலன்ஸ் தரும். மிதுனம் விசை 3 மிதுன ராசி. இந்த ராசிக்கார பெண்கள் பல விஷயங்களை சிந்திக்கிறவர்கள். அதனால் மன அமைதி முக்கியம். ஆடி மற்றும் கார்த்திகை மாதம் கர்ப்பம் தரும் சக்தி மிக அதிகம். பத்மாசனம் செய்யும் பெண் தினமும் 5 நிமிடம் பிராணாயாமா செய்தால் முடிவுகள் அதிரடி. கடகம் விசை 4 கடக ராசி. நீர்த்தன்மை ராசி என்பதால் கர்ப்பம் சீக்கிரமா தரும் ராசி. ஆவணி மாதம் மிக புனிதமானது. சந்திரன் உங்க பாவத்தில் இருப்பதால் கர்ப்பம் தரும் சக்தி இரட்டிப்பு. மஞ்சள் மலர் பால், மோர், பனங்கற்கண்டு உடல் குளிர்ச்சியாக வைக்கும் உணவுகள் உதவும். சிம்மம் விசை 5 சிம்ம ராசி. இந்த ராசிக்கார பெண்களுக்கு ஆனி, ஆவணி மாதம் மிக அதிர்ஷ்டமானது. குரு சனி பாவ நிலைகள் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் தரும். தீவீட்டில் தீபம் ஏற்றி துளசி வழிபாடு பண்ணுங்க, பாசிட்டிவ் எனர்ஜி கூடும். கன்னி விசை 6 கன்னி ராசி. இது எர்த் எலமெண்ட் ராசி. மார்ச் மாதம் பங்குனி சிறந்த கர்ப்ப மாதம். அந்த மாதத்தில் பால், பழம், முட்டை, வெந்தயம் போன்றவை ஹார்மோன் பாலன்ஸ் தரும். ஸ்டூடியோ மைக்ரோஃபோன் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தன்மை உண்டு. சரியான மாதத்தில் உடல் மனம் சமநிலையில் இருந்தால் தெய்வத்தின் அருளுடன் கர்ப்பம் உறுதி. தாமதம் ஆனாலும் கவலை வேண்டாம், நேரம் சரி ஆனதும் இயற்கை தானே அதிசயம் செய்கிறது.